ஹாய், வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அது என்ன விஷயம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த முக்கியமான விஷயம் என்னன்றதை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக வந்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு மதங்கள்லேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதில் முக்கியமாக இப்போ ஹிந்து மதத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த திருநீர் இட்டுக்கொள்வது அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது ஏன் அப்படின்ற ரீசன் வந்து நிறைய பேத்துக்கு தெரியும். பட் இருந்தாலும் நான் வந்து அதை இன்னும் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயத்தோட சேர்த்து சொல்கிறேன். முக்கியமாக வந்துட்டு இப்போது இந்த திருநீர் வந்து நம்ம புருவத்துக்கு நடுவில் இங்கே வைப்போம், அப்புறம் இந்த இடத்துல வைப்போம், ஒரு சிலர் இங்கே நெஞ்சு குழியில் வைப்பாங்க, இந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி சென்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு எனர்ஜி பாயிண்ட். இந்த இடம், இங்கே, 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 இந்த மாதிரி உடம்புல வந்து ஒரு ஏழு சக்கரங்கள் இருக்குது, ஓகேங்களா? அந்த சக்கரங்களை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி, அதை அடையாளப்படுத்துகிற மாதிரி, அதை வைப்ரேட் பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்த திருநீர் வந்து வைப்போம். முக்கியமாக இந்த இடத்துல வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இது வந்து அந்த ஆக்ஞா அப்படின்ற சக்கரம் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய மூன்றாவது கண். ஸோ இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம திருநீரை வைக்கும் போது இந்த இடம் வைப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதோடைய பலன் என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒரு மார்னிங் இந்த மாதிரி ஒரு திருநீர் வச்சுக்கும் போது நம்மளுடைய அந்த நாள் வந்துட்டு ஒரு காமாக இருக்கும், ஒரு வந்து ஒரு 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 கண்ட்ரோல் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், ஒரு நிதானம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ளஸ் வந்து நம்மளுடைய சோல், உயிரை குறிக்கிற, ஆன்மாவை குறிக்கிற புள்ளியும் இதுதான். ஸோ இந்த இடத்துல பொட்டு வச்சுக்கிறோம்னா ஸோ அதுதான் ரெஃப்ர ரெப்ரசன்ட் பண்ணும், சரிங்களா? ஸோ இந்த காரணங்களுக்காக தான் நம்ம இந்த திருநீர் வந்து வைக்கிறோம், சரிங்களா? நம்ம வைக்கிற திருநீர் வந்து எந்த அளவுக்கு ஒரிஜினலாக இருக்குது அப்படின்றது இருக்குது. இப்போ திருநீர் வந்து நிறைய ப்ராசஸில் பண்ணுவாங்க. முக்கியமாக இப்போ நம்ம வந்து சந்தனம் பற்றி பேசலாம். சந்தனம் வந்து நிறைய பேர் வைப்பாங்க, சரிங்களா? சந்தனம் வைக்கிற பழக்கம் இருக்குது. சந்தனம் வந்து இப்போ நம்ம கடைகளில் விற்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சந்தனமா அப்படின்னா கிடையாது, ஓகேங்களா? இப்போ நம்ம கடைகளில் வாங்குவோம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ இந்த இந்த மாதிரி சந்தனமெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலான கிடையாது. இது வந்து ஒரு சில இந்த பவுடரு, கோல மாவு இதெல்லாம் கலந்து அது கூட கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸ், கொஞ்சம் வாசனை திரவியங்களை கலந்து இந்த மாதிரி சந்தனங்கள் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி சந்தனங்கள் வைக்கிறதுனால நமக்கு பலன் இருக்கா அப்படின்னா, இது ஒரு சும்மா ஒரு அடையாளத்துக்காக இங்கே நம்ம வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்த்துறதுக்காக வேணால் ஓகே, மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரிஜினல் சந்தனத்தை வந்து நம்ம இந்த இடத்துல வைக்கும் போது அதோடைய பலன் வேற, ஓகேங்களா? ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு நார்மலான ஏதோ ஒரு மாவையும் ஒரு கலர் பொடியும் அது கூட வந்துட்டு கொஞ்சம் வாசனை திரவியம் கலந்து இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரிஜினல் சந்தன கட்டையிலிருந்து உரசி அதுலேருந்து கிடைக்கிற அந்த சந்தனம் அதோடைய வைப்ரண்ட்டே வேறு, அதோடைய வைப்ரேஷனே வேறு. ஸோ அதோடைய தன்மையே வேறு. அதில் இருக்கிற வந்து அந்த ஒரிஜினல் அந்த குளிர்ச்சி தன்மை, அதில் இருக்கிற அந்த ஒரு வைப்ரண்ட் வந்து என்ன பண்ணுன்னா நம்மளை இந்த சக்கரத்தை வந்துட்டு ஒரு வேறு விதமாக ஆக்டிவேட் பண்ணும். ஸோ இந்த இடத்துல நம்ம அதை வைக்கும் போது நம்ம அந்த சக்கரம் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் ஹீல் பண்ணும். நம்மளுடைய டே ப்ளசண்ட்டாக இருக்கும், நம்மளுடைய கான்சியஸ்னஸ் அதிகமாக இருக்கும், நிறைய விஷயங்கள் வந்துட்டு நமக்கு பாசிட்டிவாக நடக்கும் அன்னைக்கு டே, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி சந்தனங்கள் வைப்பதை விட ஒரிஜினல் சந்தனம் வந்து நம்ம இந்த இடத்துல வைக்கும் போது அதோடைய பலன். ஸோ அந்த மாதிரியான ஒரிஜினல் சந்தனம் நான் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன். ஸோ அதோடைய பலன் வந்து எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரிஜினல் சந்தனம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ ஒரு மினிமம் குவான்டிட்டியில் நம்ம வாங்கி அதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால் நமக்கு பலன் இருக்குது, சரிங்களா? ஸோ வேறு சில இன்ஃபர்மேஷன்கள் என்னென்ன இருக்குது? இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஐன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகும்போது வந்துட்டு நம்மளுடைய அவேர்னஸ், கான்சியஸ்னஸ் அதிகமாகும். நம்மளுடைய யோசிக்கிற விதம், நம்மளுடைய என்ன சொல்கிறது, இப்போ மனித மூளையில் வந்துட்டு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் மேக்ஸிமம் அவ்வளோ அதுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம பிரைன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது மனிதன் இன்னும் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடியும், நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படிலாம் சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கான்சியஸ்னஸை நம்ம டே பை டே அதிகரிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. யோகா, மெடிடேஷன் பண்ணுறது, அப்புறம் நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்துட்டு கோயிலில் சாமி கும்பிடுறது, பூஜை பண்ணுறது, இதெல்லாம் எதுக்காக? நம்மளுடைய உள்ளார்ந்த நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த சந்தன விஷயம் பற்றி நான் சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது ஒரிஜினல் சந்தனம் பவுடராகவோ இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஸ்டிக் அந்த மாதிரி கிடைச்சாலோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதுதான் நம்மளுக்கு ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. பாய், thank you.